வணக்கம். கூந்தல்ங்கிறது பெண்களுக்கு மட்டுமே, திருப்பி திருப்பி சொல்கிறேன், பெண்களுக்கு மட்டுமே, நமக்கு மட்டுமே கிடைத்த பொக்கிஷம். அதனால் தயவு செஞ்சு பெண்கள் அதை புரிஞ்சு, நல்ல கவிஞர் ஒரு க கவிஞர் பாடியிருக்காரு, பின்னிய கூந்தல் கரு நிற நாகம்னு பாடியிருக்காரு. அப்போ கூந்தல்ங்கிறது நமக்கு மட்டுமே கிடைத்த அழகு பொக்கிஷம். அதனால் தயவு செஞ்சு இந்த பெண்கள் உணர்ந்து தய தலையை தயவு செஞ்சு விரித்து போடாதீங்க, பின்னுங்க, பாங்காக பின்னி. முடிங்கிறது பூங்கிறது நமக்கு மட்டும்தான், பெண்களாகி நமக்கு மட்டும் கிடைச்ச பொக்கிஷம். அதனால் தயவு செஞ்சு பின்னி பூ வைங்க. அது அது அப்படி ஒரு அழகு. அது ஒன்று சொல்ல விரும்புகிறேன். மூக்கு குத்திக்கங்க. மூக்கு குத்துனா சயின்ஸ் பிரகாரம் பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு வராதுன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் ஃபாலோ பண்ணி தான் பார்ப்போமே. காது மூக்கெல்லாம் ஆம்பளைங்க தான் ஆம்பளைங்க தான் ஒன்றும் போடக்கூடாது. நம்ம வந்து காது மூக்குக்கெல்லாம் கடவுள் நமக்கு பிரசா வர பிரசாதம். காதுக்கு தோடு, மூக்குத்தி, காலுக்கு கொலுசு, கண்ணாடி வளையல், இதெல்லாம் நமக்கு கிடைச்ச பொக்கிஷம். இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, ஒவ்வொரு பெண்ணும் வந்து அஞ்சு குழந்தைய முன்ன ஈன்றெடுத்திருக்காங்க. அப்போ நல்லா இருந்திருக்காங்க. அப்போ அதை அதை ஒவ்வொரு குழந்தைக்கும் அண்ணன், அக்கா, தம்பி, தங்கைங்கிற உறவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஏன்னா சிங்கிள் சிங்கிள்ன்ட்டு நம்மளுடைய எதிர்காலம் ரொம்ப கொஞ்சம் பின்னாடி எப்படி கஷ்டமாக தானே இருக்கும். உறவுகள்ங்கிறது நமக்கு அவசியம் வேணும். சிங்கிள் சிங்கிள் இருந்தால் அப்புறம் உறவு முறைகளே கொஞ்சம் குறைஞ்சிச்சின்னா அந்த குழந்தைங்களுக்கு எதிர்காலத்தில் நம்ம வருங்கால சந்ததியருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதையும் புரிஞ்சுக்கங்க. அதனால் ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு பெ பெண்ணும் அஞ்சு குழந்தைங்க பெற்றா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அதுங்க நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து அந்த மாதிரி முன்ன அஞ்சு ஆறு குழந்தைங்க பெற்றவங்களுக்கு இந்த கர்ப்பப்பை, இந்த மார்பக பிரச்சனைலாம் வந்ததில்லைன்னு நமக்கே எல்லாத்துக்குமே தெரியும். முன்ன நம்மளுடைய முன்னோர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கர்ப்பப்பை பிரச்சனை, பிர மா மார்பக பிரச்சனைங்கிறதெல்லாம், பிரஸ்ட் பிரச்சனைலாம் இல்லை. அது உண்மை தான், நம்ம பார்க்குறோம் சயின்ஸ் பிரகாரமும். ஆகவே மாதத்துல இன்னொன்று வந்து முன்ன வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், போரிங் இந்த மாதிரி வார்த்தைக்கே இடம் இல்லை. ஏன்னா ஏன்னா ஒரு ஒரு வீட்டில் அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை அஞ்சு பிள்ளைங்க இருக்கும். அந்த அஞ்சு பிள்ளைங்கள பார்த்துக்கிட்டு குடும்பம் கோயில் மாதிரி அமோகமாக இருந்திருக்கு. உறவுகளோட நல்ல வாழ்க்கையை அமைதியாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, ஆயுசோடு வாழ்ந்திருக்காங்க. இப்போ வர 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 ரொம்ப பயமாக இருக்குது. ஒரு மனுஷன் ஏற்கனவே நான் சொல்கிற ஆடியோவிலலாம் மனிதனாய் பிறப்பதே அரிது. அதுவும் ஒவ்வொரு மனிதனும் ஆரோக்கியமாக நூறு வயசு வாழணும். இது நிச்சயம், இது நல்ல கருத்துன்னா எல்லோரும் ஒத்துக்குவீங்க. ஒவ்வொரு மனுஷனும் நூறு வருஷம் ஆரோக்கியமாக வாழ்ந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். தாத்தா, பேரன், பேத்தி, முன்ன ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதை தயவு செஞ்சு எல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு இதில் நல்லதுன்னு உங்களுக்கு கடவுள் ஆறு அறிவு கொடுத்துருக்காரு.
இது நல்லதுன்னு நினச்சா எல்லாத்தையும் பார்க்க சொல்லுங்கள், ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். இன்னொன்று கைண்டு அன்பான வேண்டுகோள், வீட்டில் வந்து பசுமாடு கன்றுக்குட்டியை கொஞ்சுங்க. பசு கன்றுக்குட்டி அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், அதை கொஞ்சுங்க. கன்றுக்குட்டி, ஆடு, மாடு, பசுமாடு, கோழி, கோழி குஞ்செல்லாம் வளங்க. புறா, மைனா இதெல்லாம் கூட வளர்க்கலாம். இதெல்லாம் கண்ணுக்கு விருந்தி. கிளி, அழகு கிளி, இதெல்லாம் கொஞ்சுங்க. இதெல்லாம் பார்த்து ரசிங்க. இதெல்லாம் நமக்கு வந்து நம்ம கண்ணு கடவுள் ரசிக்க கொடுத்துருக்காரு. இதெல்லாம் ரசிக்கலாம். இதெல்லாம் பார்த்து புரிஞ்சு நடந்துக்கணும். மனுஷன் வந்து உயிர், மனுஷனுடைய உயிரும் உடம்பும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் நம்ம மனுஷன் வந்து சிரிக்கிறதுக்கு நமக்கு மனுஷனுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கான். தொட்டா வலிக்கும், சிரிக்கிறோம். உறவுகள், பந்த பாசம் இதெல்லாம் மனுஷனாகிய நமக்கு மட்டும்தான் கிடச்சிருக்கும். அதனால இதை உணர்ந்து ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் இதை உணர்ந்து இதில் உள்ள நல்ல கருத்தை எடுத்துக்கங்க. பழைய காலத்தில் கொஞ்சம் பின்னோக்கி பார்க்கணும். நம்ம முன்னோர்கள் வந்து எப்படி நூறு வருஷம் இருந்திருக்காங்க. குறைஞ்சது எல்லாம் எழுபது வயசு எண்பது வயசு குறைஞ்சது வாழணும். ஏன்னா அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னு பார்க்கணும். அவங்க வந்து இப்படி டென்ஷனாக மிஷின் வாழ்க்கை வாழலை. மிஷின் வேறு, மனுஷங்க வேறு. நம்ம வந்து மிஷின் கிடையாது. நம்ம மிஷினுக்கு உறவுகள், பந்த பாசம் எதுவுமே தெரியாது. ஆனால் கம்ப்யூட்டர் அவசியம்தான், நம்ம முன்னேற்றம் அவசியம்தான். அதே டயத்தில் நம்ம மனுஷங்கிறத மறந்துடக்கூடாது. நமக்கு வந்து பந்த பாசம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஒவ்வொரு மனிதனும் ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோட நூறு வயசு சந்தோஷமாக வாழணுங்கிற நல்ல எண்ணத்தில் தான் இந்த கருத்தை சொல்கிறேன். இதில் எதுவும் தப்பு இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன், ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாதத்தில் மூணு நாள் ரெஸ்ட் அவசியம். அது அந்த காலத்திலே கடவுள் செஞ்சுருக்காரு. அந்த மூணு நாள் நம்ம ரெஸ்ட்டாக இருக்கணும், அதையும் புரிஞ்சுக்கோங்க. பெண்கள் மாத விலக்காக இருக்கப்ப தனியாக இருக்கணும்னு அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. இந்த மூணு நாள் நமக்கு ரெஸ்ட்டுங்கிறதுனால வச்சுருக்காங்க. அதையும் புரிஞ்சு நடந்துக்கணும். அதை எல்லாமே நம்ம பழைய காலத்தை கொஞ்சம் கொஞ்சம் அதில் உள்ள பழைய காலத்தில் உள்ள நல்லதை ஃபாலோ பண்ணால் நம்ம நல்லா இருக்கலாம், பிரச்சனை இல்லாமல் வாழலாம்.